மதிப்பிற்குரிய மிதுனம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினேழாம் தேதி வரை அதற்கு இடைப்பட்ட ஏழு நாட்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கின்றது. அப்போ எதன் அடிப்படையில் எந்த கிரகம் தரக்கூடிய அந்த சுபபலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் அமரக்கூடிய அந்த காலகட்டத்தில் அந்த வாய்ப்பு கிடைக்குது. இப்போ இந்த பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதிக்குள்ள இந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வருவார். அஞ்சாம் அதிபதி அந்த பன்னிரெண்டாம் அதிபதி. இவர் எட்டில் இருக்கின்ற பொழுது இந்த மிதுனம் ராசி நண்பர்கள் ஒரு மருத்துவ தொழில் செய்யக்கூடியவங்க, மருத்துவ துறையில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு நல்ல வாய்ப்புகள், பண வரவுக்கு பஞ்சமில்லாத வாய்ப்புகள். இந்த வழக்கறிஞர்களுக்கு எங்கிட்ட இருந்து தான் பணம் வரும், எங்கிட்ட இருந்து தான் கேஸ் வரும்னே தெரியாது. அவங்களுக்கு அவங்களுடைய சட்ட பாக்கெட்டில் பணம் தான் நிறைய இருக்கும். இந்த சுக்கிரன் அதெல்லாம் கட்டாயம் செஞ்சிருவார். இன்சூரன்ஸ் துறையில் இந்த மிதுனராசி நண்பர்கள் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் வேலை செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் நிறைய கஸ்டமர்கள் கிடைப்பாங்க. அதில் பணம் அப்படிங்கிற நிறைய லாபம் கிடைக்கும். இது கண்டிப்பாக இந்த வாரத்தில் அந்த மிதுனராசி நண்பர்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசையாத சொத்துக்களில் ஒரு நல்ல ஆதாயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் இன்னொரு விஷயமும் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறாங்க. லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்பு அப்படிங்கிறது எட்டில் சுக்கிரன் இருந்தால் கிடைக்கும்ன்றாங்க. அப்போ அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு, அந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக பணம் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும். அதில் முயற்சி செய்யக்கூடிய பல பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்போ இதன் வழியாகெல்லாம் மிதுனராசி நண்பர்களுக்கு பணம் வறுமையா நிச்சயமாக வரும். அதிர்ஷ்ட வாய்ப்புக்கு அதிபதி யாரு? அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கு அதிபதி யாரு? மிதுனராசிக்கு சுக்கிரன் தான். அவர் போய் அஞ்சாம் அதிபதி போய் எட்டு புதையல் ரகசிய ஸ்தானத்தில் இருந்தார்னா அந்த அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுப்பாரா இல்லையா? கட்டாயம் கொடுப்பார். தெல்ல தெளிவாக நல்லா கணிச்சு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்து அதிபதி அதிர்ஷ்ட ஸ்தானத்துக்கு அதிபதி அவர் புதையல் ரகசிய ஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது அந்த புதையல் ரகசியங்களை பெற வைப்பார், அதை தேடி கண்டுபிடிக்க வைப்பார். ரோட்டில் நடந்து போயிட்டே இருப்போம், நமக்கே தெரியாது. திடீர்னு பார்த்தா பணம் கீழே கிடக்கும், திடீர்னு பார்த்தா ஒரு தங்க ஆபரணம் கீழே கிடக்கும். இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் சுக்கிரன் தான் கொடுப்பார். நான் தங்கம் கண்டெடுத்தேன், நான் பணம் கண்டெடுத்தேன். சில பேர் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் ஒப்படைக்க வேண்டிய இடத்துல ஒப்படைச்சிருவாங்க, சில பேர் வச்சுக்கிருவாங்க.
இது எட்டில் சுக்கிரன் இருக்கவங்களுக்கு தான் அது கிடைக்கும். பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிட்டு இருப்பாங்க, எல்லாரும் இறங்கிடுவாங்க, ஒருத்தர் மட்டும் லாஸ்ட்டில் இறங்குவார். பார்த்தீங்கன்னா அந்த சீட்டில் ஏதோ ஒரு மணிப்பர்ஸ் ஏதோ ஒன்று கிடக்கும். இவரே எடுத்து வச்சுக்கணும்னு நினச்சாலும் இவருக்கு ஒரு மனசு உந்துதல், ஒரு உறுத்துதல் வேறு இருக்கும். எப்படின்னா, வேண்டாம், யாரோட பணமோ தேவையில்லை, இந்த பஸ்ஸு கண்டக்டர்கிட்ட ஒப்படைச்சிடலாம், அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ஆட்டோவில் போயிட்டு இருப்பாங்க, அந்த பயணம் செய்தவர் அந்த ஏதோ ஒரு பர்ஸை தவற விட்டுருவாங்க, ஒரு நகையோ ஏதோ ஒன்று தவற விட்டுருவாங்க. அப்போ இவங்க வந்து அந்த ஆட்டோ உரிமையாளர் பார்த்துருவார், அவர் எடுத்துக்கொண்டு அங்கே ஒப்படைச்சிருவார், அவர் வச்சுக்க மாட்டார். இது இந்த மாதிரி பயணங்களில் கிடைக்கக்கூடிய பொருளை வந்து பணத்தையோ வந்து அவங்க வச்சுக்கிற மாட்டாங்க. ஆனால் மாறாக இந்த லாட்டரி அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நம்ம முயற்சி பண்ணுறது, நமக்கு கிடைக்கணும்னு நினச்சி முயற்சி பண்ணுறது. அப்போது அந்த ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் தொகை கிடைக்கணும்னு முயற்சி பண்ணுறோம். ட்ரேடிங்கில் இருக்கக்கூடிய, பங்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய தொகை வேணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறவங்க, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் அவங்களே வச்சுக்கிடுவாங்க. அப்போ பயணங்களில் கிடைக்கக்கூடிய தொகைகளை, பொருட்களை அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. ஆனால் இந்த மாதிரி போகக்கூடிய தொகைகள் அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட முயற்சி பண்ணுறவங்களுக்கு வரும். அதனால தான் எட்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ மிதுனராசி நண்பர்கள் எங்கேயோ பயணத்தில் இருக்கீங்க, உங்கள் கண்ணுக்கு நகையோ பணமோ தட்டுப்படும், ஆனால் எடுத்து நீங்கள் வச்சுக்கிற மாட்டீங்க. அதே மிதுனராசி நண்பர்கள் லாட்டரி அதிர்ஷ்ட வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுவீங்க, கட்டாயம் உங்களுக்கு அது கிடைக்கும். ஏன்னா நல்ல மனசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நல்ல மனசுக்கு தான் அந்த வாய்ப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அயன சயன போக விரயஸ்தானத்துக்கு அதிபதி, பன்னிரெண்டாம் இடம் ஆன்மீக ஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தான். அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி எட்டில் இருக்கிறார். இப்போ மிதுனராசி நண்பர்கள் பல பேர் இந்த கோவில் பட் கட்டுமான பணியில் இருப்பீங்க, கோவில் கட்டிக்கிட்டு இருப்பீங்க. இந்த கோவில் கட்டி எப்படினாலும் கும்பாபிஷேகம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. உங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த வாய்ப்பு, பண உதவி எங்கெங்கேயோ கேட்டீங்க, கிடைக்கல. இப்போ இறைவன் என்ன பண்ணுவார், இந்த மாதிரி ஒரு திருப்பணியில் இருக்கவங்களுக்கு ஒரு உதவி அப்படிங்கிறத அவர் செஞ்சிருவார். ஏன்னா நம்ம இங்கே ஆசைப்படலை, இல்லை பேராசைப்படலை, ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த நல்ல விஷயத்துக்கும் கையிலேருந்து பணம் பொருள் எல்லாத்தையும் போட்டுட்டீங்க, மீதி பணி செய்கிறதுக்கு இல்லை. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கடவுள் அருளால் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துரு, சீக்கிரமாக நான் அந்த கும்பாபிஷேகத்தை வச்சிடுறேன், உன்னுடைய சக்தியை வந்து நான் உலகறிய செய்வேன், உனக்கு நான் ஒரு கும்பாபிஷேக திருப்பணியை வச்சு நான் உலகறிய செய்வேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் மனசில் வேண்டிக்கிட்டு செய்கிற பொழுது அந்த வாய்ப்பு கொடுப்பார் இல்லையா. நிறைய பேர் அன்னதானத்துக்கு கொடுக்கணும்னு சொல்லி நிறைய பண உதவிகள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க, அதற்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கும். இப்படி மிதுனராசி நண்பர்கள் சகல விதத்தில் நல்ல வாய்ப்புகளுக்காக இயங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த பணிகளை செய்வதற்காக இயங்கிக்கிட்டு இருக்கிறீங்க, இறைப்பணி செய்வதற்கு பணம் வேணும்னு இருக்கிறீங்க. அதே மாதிரி வீட்டில் சுப செலவுகளுக்கு பணம் தேவைப்படுகிறது, கல்யாண நிகழ்ச்சிகளுக்கு பணம் தேவைப்படுகிறது, பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு பணம் தேவைப்படுது.
இந்த கட்டுமான பணிகளுக்கு பணம் தேவைப்படுது. இப்படி எல்லாமே சுப செலவுக்கு தான் இப்போ பணம் தேவை. அந்த பணத்தை வந்து சுக்கிரன் கண்டிப்பாக தருவார். அப்போ அந்த குடும்பத்தினுடைய கஷ்டத்தை போக்கக்கூடிய அமைப்பில் ஏழாம் பார்வையாக அவர் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அந்த ரெண்டாம் இடம் தனபாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய குடும்ப தேவைகள் அத்தனையுமே அவர் பூர்த்தி பண்ணி கொடுத்து உங்களை சிறப்பான வழித்தடத்தில் அவர் கொண்டு செலுத்துவார் அப்படிங்கிற அமைப்பு. அப்போ இந்த வாரம் முழுவதும் பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லாத வாரமாக இந்த வாரம் இருக்கும். அதனால சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கின்றார். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கவனிக்கணும். நிறைய போக சுகங்களை எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தூண்டுவார். அதனால போக சுகங்களுக்கு நம்ம அடிமையாகக்கூடாதுன்ற விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. எட்டில் சுக்கிரன் வந்தால் போக சுகங்களையும் காம சுகங்களுக்கு நிறைய நம்மளை வந்து செலவழிக்க வைப்பார். இந்த ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப கட்டுப்பாடோடு இருங்க. தேவையில்லாத சிந்தனைகள் அப்படிங்கிறது இந்த இடத்துல வரும். அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய சுக்கிரன் இந்த வேலையும் செய்வார். நிறைய கொடுப்பாரு. கொடுத்துட்டு என்ன பண்ணுவார்? இந்த மாதிரி வேலைகளுக்கும் பணத்தை செலவழிக்க வைப்பார். அதனால் பல பேருக்கு அந்த எண்ணம் வராது, சில பேருக்கு அந்த எண்ணம் வரும். இது சுய ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் எந்த பாவகத்தில் இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக கணிச்சு பார்த்தா தான் நமக்கு அந்த போக சுகங்கள் எந்த அளவில் நம்ம ஈடுபடுறோம், அது எப்படி நம்மளை சீரழிக்குது, நல்ல விஷயத்துக்கு கொண்டு போதா அல்லது கெட்ட விஷயத்துக்கு கொண்டு போதா, இதனால் வாழ்ந்தோமா மீண்டோமா அப்படிங்கிற விஷயம் சுக்கிரனை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். அதே மாதிரி களத்திரம் அமைவது அப்படிங்கிறது, இல்லற வாழ்க்கை சிறப்பது, புத்திர பேர் சிறப்பது, இதெல்லாம் சுய ஜாதகத்தில் பார்த்து தான் நம்ம தெளிவாக ஆய்வு பண்ண முடியும். இருந்தாலும் இப்போ எட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன செல்வங்களை கொடுப்பதற்கு அவர் க தயங்கவே மாட்டார், கட்டாயம் கொடுத்துருவார். அப்போ உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பில் இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தருவார். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.